திருச்சியிலிருந்து திருவெள்ளறை அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு மாணவர் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு இங்கே. இது அருமையான இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காற்று இருக்கிற இடம் தான் இது. இது வந்து நம்ம காற்று உள்ள இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இடத்த உருவாக்க முடியும். ஏற்கனவே போட்ட காணொளி தான். இந்த மாதிரி திருச்சியை சேர்ந்த மாணவர்கள் எதிர்காலத்தில் இங்கெல்லாம் பண்ணிக்கலாம். சரியா? எல்லாம் சூரிய ஆற்றல் தான் இங்கே. அதான் நாலாயிரம் வாட்ஸ் நாலாயிரம் வாட்ஸ் சூரிய ஆற்றல் இருக்குது. எல்லாம் பாருங்க, சூரிய ஆற்றல் போட்டிருக்குங்க. பக்கத்தில் இன்னொருத்தர் ஒரு ஏக்கரா வாங்கி பண்ணிட்டு இருக்காரு. அவரு மூவாயிரம் வாட்ஸ் நாலாயிரம் வாட்ஸ் போட்டுருக்கு. எல்லாம் மூணு ஹெச்பி மோட்டாருக்கான மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இந்த மின்சாரம் தயாரிக்கிறதுங்கிறது இதுவும் சூரிய ஆற்றலை வச்சு தான். இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நல்ல காற்று இருக்குது. இங்கே ஒரு சீர் பாருங்க, நல்ல காற்று இருக்குது. ஆயிரக்கணக்கான ஏக்கரை மானாவாரி தான் அங்கே போகிறான். எல்லாம் விட்டு போட்டு போயிட்டாங்க. ஒரு காலத்தில் செல்வ செழிப்பாக இருந்த பூமி ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பயங்கர மரங்களாக இருந்திருக்கும், செல்வ செழிப்பாக இருந்திருக்கும். இதை புகழ்பெற்ற வல் திருவள்ளரைன்னு ஒரு இடம் இருக்குது. என்னென்ன இந்த வல்ல திருவெள்ளறை, வெள்ளம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? வெள்ளம்னா நீருன்னு அர்த்தம். அறைன்னா கட்டமைக்கிறது. வெள்ளத்தை ஒரு அறையில் கட்டமைக்கிறது. வேறு ஒன்றும் இல்லை, கிணறு, அவ்வளவுதான். இந்த கிணறு பார்த்திங்கன்னா கூட்டல் குடி வடிவத்தில் இருக்குது. ரெண்டு ஜெட்டு, ஆங்கிலத்தில் ஜெட் ஜெட்டு இருக்குல்லையா, அந்த மாதிரி இசட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த ஸ்வஸ்திக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, நாலு மூலை கிணறுன்னு சொல்லுவாங்க. அதையே அது பண்ணுவாங்க. அந்த கிணறு இங்கே இருக்குது. இந்த பார்த்தேன், அது ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு ஆண்டுகளாகவே எந்த கட்டமைப்பும் இல்லாமல் இருக்குது. திருமால் கோயில்னு சொல்லுவாங்க, வைணவத்தலம்னு சொல்லுவாங்க. அதை நான் பார்த்தேன். அதையே சுவர் மட்டும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு பாறையில் தான் கட்டிக்கிறாங்க. தரையில் இருக்கிற சின்ன பாறை கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது.